BakthiGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருப்பது, வாழ்க்கைக்கு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா பணம் தான். இன்றைய காலகட்டத்துல பணம் இல்லாம எதுவுமே இருக்காது. அதே சமயம் இந்த பூமியில ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம நல்ல விதமா கடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பணம் அப்படிங்கிறது வேணும். பணம் வந்து நிறைய சம்பாதிக்கிறோம், இல்ல கொஞ்சமா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது இல்லாம, இதுல ஒரு விஷயம் கம்மியா சம்பாதிச்சாலும் சரி அதிகமா சம்பாதிச்சாலும் சரி, அந்த பணம் வந்து தேவையில்லாத விரயத்துக்கு போகுது அப்படிங்கும் போது எல்லாருக்கும் மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது தவிர்க்கப்பட வேண்டியதும் கூட. பண விரயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடாத ஒரு விஷயமா இருக்கு. சரி, இதுல வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயத்த பத்தி பேசலாம். ஒரு வீட்டுல வந்து ஒரு பைப்பு இல்ல ஏதோ ஒரு நீங்க அந்த தண்ணி வந்து இருக்கிற இடம், தண்ணி வர்ற இடத்துல தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த லீக் அப்படிங்கறது ஆயிட்டே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, இது வந்து மாச கணக்கா ரொம்ப நாள் வந்து இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து பஞ்சபூதத்துல ஒன்று. இறைவன் வந்து பஞ்சபூத வடிவமானவர். ஜோதிடத்துல வந்து நம்ம சந்திரன் வந்து சொல்றோம், நீருக்கு வந்து சந்திரனை சொல்றோம். அப்போ இங்க நீங்க பணத்தை வந்து விரயமா ஒரு பக்கம் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, பணம் வேகமா வெளியில போகுது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்க வீட்டுல. தண்ணி தேவையில்லாம நம்ம வந்து அதிகமா செலவு பண்ணாலும் சரி, இல்ல பைப்ல இந்த மாதிரி தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தாலும் சரி, உங்களுக்கு வீட்டுல விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர திசை நடந்து அதோட வந்து சந்திரன் சனி, சந்திரன் ராகு இந்த மாதிரியான ஒரு திசாபுக்திகள் நடந்தாலும் சரி, இந்த அமைப்பு உங்க வீட்டுல வந்து ஏற்படும். அதாவது தண்ணீர் விரயம். அப்ப தண்ணீர் விரயத்துல எல்லா விதமான பிரச்சனைகளுமே உண்டாகும். குறிப்பா பணம் வந்து நம்ம கையை விட்டு போய்கிட்டே இருக்கும். இத வந்து முதல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அதை அலட்சியப்படுத்தாம உடனே வந்து சரி பண்ணணும். இது வந்து முதல் விஷயம். அடுத்த விஷயம், இந்த தண்ணீர் சொட்டுறது, பைப்ல இருந்து தண்ணீரை வந்து அதிகமா வந்து வேஸ்ட் பண்றது, இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட ஒரு விரயம் ஆச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு அதே மாதிரி, அதாவது இந்த ஐம்பூதத்துல இந்த நீர் பூதமானது பாதிக்கப்பட்டால் அதே இது சம்பந்தமான, அதாவது நீர் சம்பந்தமான நோய்கள் அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏற்படக்கூடும். அதனால கண்டிப்பா வந்து இந்த நீரை வந்து நம்ம வேஸ்ட் பண்றது அப்படிங்கிறது தவறானது ஒரு பக்கம். அதே சமயம் இந்த நீரை வந்து நீங்க வேஸ்ட் பண்ணா இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வாழ்க்கையில சந்திக்க வேண்டியது வரும். அதனால இப்படிப்பட்ட அமைப்பு வீட்டுல இருந்ததுன்னா முதல்ல சரி பண்ணுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும், பண விரயங்கள் வந்து கட்டுப்படும்.